முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று புரட்டாசி ஞாயிற்றுக்கிழமையில் உன்னை தேடி ஒரு நற்செய்தி வரப்போகின்றது தங்கமே. இது இந்த அப்பன் முருகன் மீது சத்தியம். வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதனால் எந்த கவலையாலும் உன் மனதளவில் சோர்ந்து போகாதே தங்கமே. இன்று சூழ்நிலை எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் அவை நிச்சயமாக மாறும். எந்த துன்பமும் நீண்ட காலம் நிலைக்காது தங்கமே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்தால் என் அருள் எப்போதும் உன்னுடன் இருக்கும். நான் உன்னை வழி நடத்தி நன்மை மற்றும் அமைதிக்கான வெற்றிக்கான பாதையில் அழைத்து செல்வேன். எப்போது என் வாழ்க்கையில் அற்புதம் நிகழும் என்று நீ கேட்கின்றாய். ஆனால் உண்மையில் உனக்கே தெரியாமலேயே நான் பல அற்புதங்களை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி உள்ளேன். விரைவில் அதை நீ தெளிவாக உணர்வாய் தங்கமே. எப்போதும் நல்ல வார்த்தைகளே பேசு, நல்ல எண்ணங்களோடு இரு. அதுவே உனக்கு புதிய கதவுகளை திறக்கும். முன்னேற்றங்கள் தொடர்ந்து வரும். நம்பிக்கையோடு முன்னேறு. நான் எப்போதும் உன்னுடனே இருக்கும். நீ இவ்வளவு நாட்களாக காத்திருந்த அந்த இனிய தருணங்கள் உன்னிடம் வந்து சேர தொடங்கி உள்ளன தங்கமே. உனக்காக இருந்த தடைகள் ஒன்றன் பின் ஒன்றாக விலகிக் கொண்டே போகும். உன்னுடைய மதிப்பை அனைவரும் உணர்ந்து உன் சொல்லுக்கு இன்று முக்கியத்துவம் தருவார்கள். உன்னிடம் எதிராக நிற்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களால் உனக்கு தீங்கு செய்ய இயலாது. நீ என் மீது நம்பிக்கை வைத்து நிற்பாயின் உன் வாழ்க்கை நல்ல மாற்றங்களால் நிரம்பி செழிப்போடும் சிறப்போடும் நீ வாழ்வாய். நிச்சயம் இன்று நல்ல செய்தி ஒன்று நீ கேட்கப் போகின்றாய். அதுவும் நீ யாரை மனதார நேசிக்கின்றாயோ அந்த உறவே இப்பொழுது நீதான் என்னுடைய உலகம், இனி உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்று கூறி உன்னை அழைத்து செல்ல போகின்றார். அந்த உறவிடம் இருந்து இன்று உனக்கு நல்ல செய்தி வந்து விட்டது தங்கமே. இனி நீ ராஜ வாழ்க்கை வாழப் போகின்றாய். எந்த தீய சக்தியும் உன்னை தொட்டு செல்லாது.
உன் வருமானமும் சேமிப்பும் உயர்ந்து கொண்டே போகும். நீண்ட நாட்களாக இருந்த கடன் சுமை முடிவுக்கு வரும். காலம் உனக்கு சாதகமாகி இனி உன் வாழ்வு சிறப்பாக மொழிரும். என்னை நம்பி வா தங்கமே. ஓம் முருகா என்று என்னை அழைத்து பார். உனக்காக எங்கே இருந்தாலும் நான் ஓடோடி வருவேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.